மோடியோட கையில் இருக்கக்கூடிய பைய சோதனையிடுறதுக்கு தேர்தல் ஆணையத்திற்கு துணிச்சல் இருக்கா அப்படின்னு ஒரு மிகப்பெரிய தலைவர் இன்னைக்கு கேட்டிருக்காரு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மகாராஷ்டிராவில் ஆட்சி அமைக்கக்கூடிய அந்த அமைச்சரவை கூட்ட தீர்மானத்துல ஒரு மிக முக்கியமான நபர் கலந்து கொள்கிறார். அவர் பாஜகவை சார்ந்தவர் அல்ல, ஆனால் மோடிக்கு வேண்டியவர். அவர் பேர் என்ன தெரியுமா? அதானி. வங்கி ஊழியர்கள், இந்தியாவுடைய வங்கி ஊழியர்கள் சங்கத்தை சார்ந்தவர்கள் ஒரு மிக முக்கியமான ஆதாரத்தை இன்னைக்கு வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த ஆதாரத்தை பார்த்து அமித்ஷா நடுநடுங்கி போயிருக்கிறார். மோடி அமித்ஷாவுக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய மற்ற கட்சிகளை சார்ந்த எம்எல்ஏக்களை, எம்பிக்களை ஆட்சி கவிழ்ப்பதற்கு இதுக்கெல்லாம் ஏராளமான பணம் தேவைப்படும் தானே, இல்லையா? பணம் இருந்தால் தானே இதெல்லாம் சாத்தியம். அதிகாரம் இருந்தாலும் பணம் வேணும். இந்த பணம் எல்லாம் மோடி அமித்ஷாவுக்கு எங்கிருந்து வருது?
மிஸ்டர் பர்ஃபெக்ட் மென் வெல்னஸ் திருமணமான திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு. ஆயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு குழந்தை பாக்கியமும் கிடைத்துள்ளது. நமது தமிழ்நாட்டில் துவங்கிய நிறுவனம் இன்று உலகம் முழுக்க பயணிக்கிறது. மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
வணக்கம். மகாராஷ்டிராவில் சட்டமன்ற தேர்தல் நடக்கவிருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இந்த நேரத்தில் இரண்டு தினங்களுக்கு முன்னாடி ஒரு செய்தி வந்திருக்கு. அது என்ன அப்படின்னா, சிவசேனா கட்சியினுடைய உத்தவ் தாக்கரே ஒரு செய்தியாளர் சந்திப்பை நடத்துகிறார். அதில் அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, என்னுடைய கட்சிக்காரர்களுக்கு, அதாவது சிவசேனா கட்சியை சார்ந்தவர்களுக்கு இன்றைக்கு மகாராஷ்டிராவினுடைய பாஜகவினுடைய சார்பாக முதல்வராக இருக்கக்கூடிய பாஜக கூட்டணியை சார்ந்த ஏக்நாத் ஷிண்டே என்று சொல்லக்கூடிய நபர் கருப்பு பெட்டியில ஏராளமான பணத்தை எடுத்துட்டு வந்து என் கட்சிக்காரர்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிறாரு. என் கட்சிக்கு வாங்க, எனக்கு ஆதரவளிங்க அப்படின்னு சொல்லி தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காரு. ஆனால் யாரும் இது குறித்த நடவடிக்கையே எடுக்கல, நடவடிக்கை எடுப்பாங்களா அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து உத்தவ் தாக்கரே வெளியிட்டிருந்தார். இது முடிந்து ரெண்டு நாட்கள் கழியுது. நேற்றைய தினம் நீங்க பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிராவில் யவத்மால் என்று சொல்லக்கூடிய ஒரு மாவட்டம், இந்த மாவட்டத்தில் மகாராஷ்டிர சட்டமன்ற தேர்தல் பிரச்சாரத்திற்காக உத்தவ் தாக்கரே போறார். போன இடத்துல என்னன்னா கையில் ஒரு பை, அவர் ஒரு ஹெலி ஹெலிகாப்டரில் தான் போறாரு. போகும்போது ஒரு பையை எடுத்துட்டு போறார். பையை எடுத்துட்டு போனவர் ஹெலிகாப்டரில் போய் இறங்குனதும் அந்த மாவட்டத்தில் இறங்குனதுமே தேர்தல் ஆணையம் திடீர்னு போகுது. போய் உத்தவ் தாக்கரேயை சூழ்ந்து அவர் கையில் இருக்கக்கூடிய அந்த கருப்பு பையை வந்து சோதனை பண்ணுறாங்க. சோதனை பண்ணால் வழக்கமாக எதிர்கட்சி தலைவர்களை சோதனை பண்ணால் என்ன நடக்கும்? எதுவுமே கிடைக்காது அப்படிங்கிறது தானே. உத்தவ் தாக்கரே கொண்டு வந்த அந்த பையிலையும் எதுவும் கிடைக்கல. சரி, இப்போ உடனே உத்தவ் தாக்கரே அன்னைக்கு நடந்த கட்சி அவர்களுடைய கட்சி பிரச்சார கூட்டத்தில் அவர் பேசுகிறார். என்ன பேசுகிறாருன்னா, என்னுடைய கருப்பு பைய நான் கொண்டு வந்த பைய சோதனையிட்டதில் தவறு எதுவும் இல்லை, அது தேர்தல் ஆணையத்தோட வேலை, அவங்க செய்யணும் தான். ஆனால் மோடியுடைய மோடி கொண்டு வரக்கூடிய பை, அமித்ஷா கொண்டு வரக்கூடிய பை, அல்லது பாஜகவினுடைய மிக முக்கியமான தலைவர்கள் தேர்தல் பிரச்சாரத்துக்கு போகும்போது பை பையா கொண்டு போறாங்க இல்லையா, இந்த பையெல்லாம் சோதனை போடுறதுக்கு இன்றைக்கு இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையத்திற்கு துணிச்சல் இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வியை அவர் கேட்டிருக்கார்.
இப்போ நான் உங்களுக்கு ஒரு செய்தியை சொல்கிறேன். இப்போ ஏராளமான பணம் வந்து, அதுவும் குறிப்பாக ரெண்டாயிரத்தி பதினான்குல மோடி ஆட்சி பொறுப்பிற்கு வந்த பிறகு இந்திய ஜனநாயகம் அப்படிங்கிறதே ஒரு மிகப்பெரிய சிக்கலுக்குள்ளாக இருக்குது. உங்களுக்கு தெரியும், காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய இருநூறுக்கும் அதிகமான மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏக்கள் இன்னைக்கு பாஜக கட்சியில் இருக்கிறாங்க. ஒன்பது முன்னாள் காங்கிரஸ் கட்சியை சார்ந்த முதலமைச்சர்கள் இன்னைக்கு பாஜக கட்சியில் இருக்காங்க. ஏறத்தாழ நூறுக்கும் அதிகமான பாராளுமன்ற உறுப்பினர்கள் இன்னைக்கு பாஜக கட்சியில் இருக்காங்க. இவர்கள்லாம் எதுக்கு மோடியினுடைய பாஜக கட்சியில் போய் சேர்ந்தாங்க? நமக்கு தெரியும், மோடியினுடைய ஆட்சியா அந்த பாஜகவுடைய ஆட்சியை கண்டா கிடையாது. பயந்து மிரட்டல் மூலமாக இல்லை பணத்தின் மூலமாக. இவ்வளவு பணம் எப்படி பாஜகவுக்கு வருது, மோடிக்கு வருது, அமித்ஷாவுக்கு வருது அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு இயல்பாக எழும் இல்லையா? ஏன்னா ஆட்சி அதிகாரத்தில் இவங்க எதுவும் பண்ணலை. ஆனால் இவ்வளவு எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் எல்லாம் இவங்க சர்வசாதாரணமாக வாங்கிட்டு இருக்காங்க, ஜனநாயக படுகொலையை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் ஏராளமான பணம் தேவைப்படுமே, இது எப்படி அப்படின்னா நீங்கள் சில செய்திகளை பார்க்கணும். ஏன்னா இப்போ உத்தவ் தாக்கரே என்ன சொல்றேன்னா, என் கட்சியை சார்ந்தவர்களுக்கெல்லாம் மூட்டை மூட்டையாக கருப்பு பையில பணம் கொடுத்தாங்கன்னு அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காரு இல்லையா? அது குறித்து எந்த நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்களான்னு தெரியல. இதுக்கு நீங்கள் பழைய சில செய்திகளை பார்க்கணும். உங்களுக்கு குஜராத்தினுடைய முதல்வராக மோடி பதவி ஏற்பதற்கு முன்னாடி உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், அதானி அப்படிங்கிற ஒரு பெயரை நம்முடைய நாட்டில் யாராவது கேட்டிருக்கிறோமா? நான் கேட்டதில்லை, என்னுடைய அறிவுக்கு நான் கேட்டதே இல்லை. சரி, மோடி ரெண்டாயிரத்தி பதினாலில் இந்தியாவுடைய பிரதமராக பதவி ஏற்கிறார். அன்னைக்கு உலக பணக்காரர்களுடைய பட்டியலில், ஏன்னா குஜராத்தினுடைய முதல்வராக இருக்கும்போதே அதானியை உள்ள நுழைச்சிட்டார். இதன் மூலமாக ரெண்டாயிரத்தி பதினாலில் இந்தியாவுடைய பிரதமராக மோடி வந்தபோது உலக பணக்காரர்களுடைய பட்டியல் எடுக்கப்படுது. அதில் அறுநூறாவது இடத்துல அதானி இருக்கிறார். எப்போ? ரெண்டாயிரத்தி பதினாலில். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நம்ம இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அதானியினுடைய இடம் என்ன? ரெண்டாயிரத்தி பதினாலில் உலக பணக்காரர்கள் பட்டியலில் அறுநூறாவது இடத்துல இருந்த அதானி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பணக்காரர்கள் பட்டியலில் மூன்றாவது இடத்திற்கு வருகிறார். எப்படி? எல்லாருக்குமே தெரியும், குழந்தைகள் கூட சொல்லுவாங்க. இந்தியாவினுடைய எல்லா மிக முக்கியமான பொதுத்துறை நிறுவனங்கள், அரசு சார்ந்த நிறுவனங்கள், இவையெல்லாம் என்ன ஆகுது? அதானிக்கு மோடி கூப்பிட்டு கூப்பிட்டு கொடுக்குறார் இல்லையா? இப்போ இன்னைக்கு கூட ஒரு செய்தி வந்திருக்குங்க. நம்ம இந்தியாவினுடைய இந்த உலோகம் தொடர்பான வணிகத்தில் யாரெல்லாம் மிக முக்கியமான ஆளாக இருக்கிறாங்க அப்படின்னா டாட்டா இருக்கிறாங்க. அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா மகேந்திரா மாதிரியான கம்பெனிகள் வந்து அந்த துறைகளில் ஒரு மிக முக்கியமான பொறுப்பில் இருக்கிறாங்க. ஆதித்ய பிர்லா இந்த மாதிரியான குரூப்பெல்லாம் அதில் இருக்கிறாங்க. இன்றைக்கு நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடி ரூபாவை முதலீடு செய்வதாக இன்றைக்கு ஒரு செய்தித்தாள் வெளியிட்டிருக்கு. அதானி வந்து இந்த உலோகம் தொடர்பான வணிகத்தில் நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடி ரூபாயை முதலீடு செய்வதாக இன்றைய தினம் அறிவித்திருக்கிறார்கள்.
அப்படி அறிவிக்கிறதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணம் என்ன அப்படின்னா, டாட்டாவாகட்டும் ஆதித்ய பிர்லா ஆகட்டும், இது மாதிரி இந்தியாவுடைய காலங்காலமாக பாரம்பரியமிக்க இந்த தொழிலில் இருக்கக்கூடிய நிறுவனங்களை முழுமையாக வீட்டுக்கு அனுப்பிட்டு மோடியினுடைய உற்ற நண்பராக இருக்கக்கூடிய அதானியை அந்த இடத்துல கொண்டு வர்றது. இது மட்டுமல்ல, இன்றைக்கு மற்றொரு செய்தி ஒன்று வந்திருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்தியாவுடைய வங்கி ஊழியர்கள் அவர்கள் வந்து ஒரு பட்டியலை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, இடி மூலமாக சிபிஐ மூலமாக பல்வேறு கம்பெனிகள் மிரட்டப்படுது இல்லையா? இந்த கம்பெனிகள் எல்லாம் மிரட்டப்படும் போது அந்த கம்பெனிகளும் அதானியினுடைய பேருக்கு மாற்றம் செய்யப்படுகிறது. அதானியினுடைய பேருக்கு போனதுமே வங்கிகள்ல அந்த நிறுவனங்கள் வாங்கி வைத்திருந்த கடன் இருக்கு இல்லையா, அது எழுபது சதவீதம் எண்பது சதவீதம் தொண்ணூறு சதவீதம் தள்ளுபடி செய்கிறாங்க அப்படின்னு பத்து கம்பெனிகளுடைய பெயரை போட்டு ஒரு லிஸ்ட்டை இந்தியாவுடைய வங்கி ஊழியர்கள் சங்கம் இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறாங்க. அதாவது ஒரு கம்பெனி இருக்கு, அதை ஒருத்தர் நடத்திட்டு இருக்காரு, அது லாபகரமாக போயிட்டு இருக்கு, மோடிக்கு அது பிடிக்கல, அதானி கையில் அதை எப்படியாவது கொண்டு வரணும்னு முயற்சி பண்றாங்க. இடியை விடுறாரு, சிபிஐ விடுறாரு. விட்டுட்டு என்ன ஆகுது? அப்படியே அந்த கம்பெனி அதானிக்கு போகுது. அதானிக்கு போனதுக்கு பிறகு என்ன நடக்குது? அந்த கம்பெனி வாங்கியிருந்த கடன்கள் எல்லாம் உடனடியாக தள்ளுபடி செய்யப்படுது. இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, எங்கிருந்து பணம் வருது அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? இப்போ உத்தவ் தாக்கரேனுடைய கட்சியை சார்ந்தவர்களை வாங்குவதற்கு பணம் எங்க? அசாமுடைய முதல்வராக இருந்த காங்கிரசுடைய முன்னாள் முக்கியமான தலைவர் ஹிமந்த பிஸ்வா சர்மாவை இவங்க எப்படி வாங்கினாங்க? இந்தியாவுடைய மிக முக்கியமான நபர்கள் எல்லாம் இவர்கள் எப்படி வாங்குறாங்க அப்படிங்கிறதுக்கான பணம் எங்கிருந்து வருதுன்னா அதான் அதானி வாங்குறாரு. உங்களுக்கு ஒரு செய்தியை நான் சொல்றேன். உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடு இந்தியா. இந்த நாட்டை ரெண்டு நபர்கள் கிட்ட அடகு வைத்திருக்கிறார் மோடி. இது நான் சொல்லலை, அருந்ததிராய் சொல்றார். எதற்காக அடகு வைத்திருக்கிறார்? இந்தியாவையும் இந்திய மக்களையும் இந்திய நிறுவனங்களையும் எல்லாத்தையும் எதற்கு அடகு வைத்திருக்கிறார்? இவங்க ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறதுக்கு. ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறதுக்கு அதிகாரம் மட்டும் போதாது, பணமும் தேவைப்படுது. பணத்திற்காக அதானியை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். அதானி மூன்றாவது பணக்காரராக மாறியிருக்கிறார். எவ்வளவு பெரிய சிக்கலை நோக்கி இந்தியா போய் கொண்டிருக்கு பாருங்க. நீங்க நமக்கெல்லாம் ஞாபகம் இருக்கு, கடந்த முறை கர்நாடக தேர்தலில் இதே மாதிரி மோடி ஒரு பெரிய சூட்கேஸோட போனார். அந்த சூட்கேஸ் உள்ள என்ன இருந்தது அப்படின்னு கேள்விகள் எல்லாம் கேட்கப்பட்டது. இன்று வரைக்கும் அதுக்கு பதில் இல்லை. உங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்கா? அந்த சூட்கேஸை தேர்தல் ஆணையம் சோதனையிடுமா அப்படின்னா சோதனை இடாது. ஆனால் உத்தவ் தாக்கரேனுடைய சூட்கேஸை சோதனை போடுவாங்க. அதே மாதிரி ராகுல் காந்தி என்ன பனியன் போட்டிருக்காரு, என்ன ஜட்டி போட்டிருக்காரு அப்படிங்கிறத இவங்க சோதனை போடுவாங்க, கேள்வி எழுப்புவாங்க. ஆனால் மோடி பல லட்சம் ரூபாய் கோட்டு போட்டால் இங்கே பிரச்சனையே இல்லை, யாருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன்னா அவர் ஏழை தாயின் மகன். எவ்வளவு கெடுகட்ட ஆட்சி போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத பாருங்க. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க.
அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.